ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் நமஸ்காரம். நீங்க சுவாதி நட்சத்திரமா? ஒரு சின்ன ஒரு லைன் மந்திரம் டெய்லி பூஜை ரூம்ல சொல்லிக்கிட்டு வாங்க. உங்களுடைய கனவுகள், ஆசைகள், ஏதாவது ஒரு துறையில முன்னேற முடியலையே, வாழ்க்கையில ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்கோமே, எப்போ நம்மளுடைய தடைகள்லாம் நீங்கி நம்மளுக்கு தெய்வங்களுடைய கடாட்சமோ குலதெய்வனுடைய கடாட்சமோ பித்ருக்கள் முன்னோர்களுடைய கடாட்சமும் கிடைக்கும் அப்படின்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி மனசு வேதனை இருக்க சுவாதி நட்சத்திரக்காரா இந்த மந்திரத்தை டெய்லி சொல்லிட்டு பூஜை ரூமில் உங்கள் ஆஃபீஸ் போகிறதுக்கு முன்னாடியோ இல்லை ஆஃபீஸ் போயிட்டு வந்து நைட்லேயோ கை கால் அலம்பிட்டு கூட உங்களுக்கு எப்போ டைம் கிடைக்கிறதோ டெய்லி இதை முடிஞ்சப்போ சொல்லிகிட்டே வந்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு மாற்றம், முன்னேற்றம் ஏற்படும். வேற சின்ன விஷயந்தான் இது. வேற லட்சக்கணக்கில் பைசா செலவு பண்ணி பரிகாரங்கள் பண்ணுறது, இந்த ஊர் அந்த ஊர் கோயில் கோயிலாக போகிறது, அதை விட இது வீட்டிலேயே சின்ன ஒரு இதுதான். முடிஞ்சால் ட்ரை பண்ணி பாருங்க. ஹரே ஓம். சக்ரினி ராக விவர்த்தினி, சக்ரினி ராக விவர்த்தினி ஞானமயே சுவாதி தேவி சகாய கிருபே. சக்ரினி ராக விவர்த்தினி ஞானமயே சுவாதி தேவி சகாய கிருபே அப்படின்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணிங்கோ. அந்த சுவாதி நட்சத்திரத்துக்கு உண்டான அதிதேவதையினுடைய ஒரு சின்ன மந்திரம் இது. இந்த மந்திரத்தை டெய்லி சொல்லிட்டு வந்தோம் அப்படின்னா நம்ம தலையெழுத்து மாறி நம்மளுக்கு நல்ல வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை, முன்னேற்றத்தை இந்த சுவாதி தேவி கொடுக்கணும்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணிங்கோ. நன்றி, வணக்கம்.